ஹலோ மக்களே, எனக்கு பிடிச்ச ப்ரான் பிரியாணியை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு டபரால எண்ணெய், ஸ்பைசஸ், முக்கால் கிலோ வெங்காயம், பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் நல்லா போட்டு வதக்கிக்கலாம். அதுக்கு நம்ம அரை கிலோ தக்காளியை போட்டு நல்லா வதக்கி எடுத்துட்டு கைப்பிடி அளவு புதினாவையும் அதில் சேர்த்துக்கலாம். நான் பத்து நிமிஷம் முன்னாடியே ப்ரான் கூட பிரியாணி மசாலா, காஷ்மீரி சில்லி பவுடர், உப்பு, லெமன், ஒரு மஞ்சத்தூள், ஒரு கப் தயிரை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுதேன். அதை நம்ம இப்போ வந்து இந்த மிக்சரோட நம்ம சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் ஆனதும் நான் வந்து ஒரு கப்புக்கு ஒன்றரை கப் தண்ணி விட்டுருக்கேன். நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம அரிசியை நம்ம இதை ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு வந்து ரெண்டு கிலோ அரிசியை சேர்த்துருக்கேன். கடைசியாக நம்ம நெய் போட்டு தம் போட்டு எடுத்துக்கலாம். வாங்க, பிரியாணி ரெடி ஆயிடுச்சு, சாப்பிடலாம்.